Hello world for ever. இப்போ எல்லாம் வந்து ரீசன்ட் ஸ்டடி வந்து என்ன சொல்லுது அப்படின்னா வந்து பழைய காலத்து உணவை தேடி மக்கள் வந்து அதிக பேர் வந்து போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா வந்து பல டிசீஸ் வந்து எதுக்கு வருது, அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய ஃபுட்னால தான் பல டிசீஸ் வந்து வருது. ஸோ இந்த மாதிரி ஃபுட்டுனால வர்றதுனால மக்கள் வந்து பழைய உணவுகளை நாடி வந்து, அதாவது சிறுதானியங்கள், ஸோ அந்த ரகங்களை நாடி, அதாவது கேழ்வரகு, சாமை, குதிராவள்ளி, கம்பு, சோளம், இதை நாடி வந்து மக்கள் வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க அரிசி சாதத்தை சாப்பிட்றதை விட. ஸோ அப்போ இன்னைக்கு வந்து இந்த கம்புல, அதாவது சிறுதானியங்கள்லயே மிக ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்தது கம்பு. அதாவது சோளம் வந்து எப்படி ஒரு ஆப்பிரிக்கா நாடோடைய இதோ, அதே போல கம்பும் வந்து ஆப்பிரிக்கா நாட்டுல இருந்து தான் இங்க வந்தது. ஸோ அப்படிப்பட்ட கம்பை பத்தின ஒரு தனி சிறப்பு வந்திருக்கு. ஸோ அதை பத்தி தான் பார்க்க போறோம். Anyway, என் Pandi Statement. So இந்த கம்பு அப்படின்னு சொல்லக்கூடியதுல வந்து புரோட்டீன் அப்படின்னு சொல்லக்கூடிய புரதச்சத்து அதிகமா இருக்கு. ஸோ அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கால்சியம் சத்தும் வந்து அதிகமா இருக்கு. ஸோ இந்த கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடம்புல உள்ள எலும்புகள் வந்து நல்லாவே வந்து பலப்பெறும். ஸோ அது போக வந்து இது வந்து சோறு, அதாவது சாரி அரிசியை கம்பேர் பண்ணும்போது இது வந்து 8 மடங்கு கிட்டத்தட்ட இரும்பு சத்து வந்து அதிகமாக இருக்கு. ஸோ இரும்பு சத்துனாவே ரத்த சோகை, அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகையை வந்து கம்மி பண்ணக்கூடியது வந்து, அது போல ரத்தம் அந்த இதை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு திறன் உடையது இந்த இரும்பு சத்து. ஸோ அதுவும் வந்து இந்த கம்புல வந்து அதிகமாக இருக்கு. ஸோ இந்த கம்பு வந்து சாப்பிட்றது மூலியமாக வந்து நிறைய பெனிஃபிட் இருந்து இருக்கு. அது போல பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் உள்ளவங்க, அதாவது சுகர் பேஷண்ட் வந்து இதை வந்து சாப்பிட்றது மூலியமாக சுகர் லெவல் வந்து கண்ட்ரோலாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. உடம்புல உள்ள உஷ்ணம், அதாவது ஹீட் வந்து கம்மியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. மூணாவது பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகள் இருந்துச்சுன்னா அதுவும் வந்து கரைக்கப்படும். ஏன்னா கெட்ட கொழுப்புகள்னால உடம்புல வந்து பலவிதமான நோய்கள் வந்து வருது. ஸோ அந்த கெட்ட கொழுப்புகளும் வந்து குறைக்கப்படுது. உடம்பு வந்து மெலிதாகிறதுக்கு, அதாவது வெயிட் லாஸ் ஆகுறதுக்கும் இந்த கம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிறுதானியம் வந்து மிக ஒரு சக்தி வாய்ந்ததாக இருக்கு. ஸோ அதனால கிடைக்கும் போது இந்த கம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கம்புல வந்து பல உணவு வகைகள் வந்து செஞ்சு சாப்பிட்றது வந்து மிக ஒரு நல்ல ஒரு விஷயம். ஸோ இதில் ரிலேட்டடான சின்ன இன்ஃபர்மேஷன் அன்பா. ஓகே, அடுத்த மீட் பண்ணலாம். Okay, bye.